இளம் வயதிலே செஸ் சாம்பியனான பிரக்யானந்தா உங்களுக்கு தெரியும். இவர் பார்த்தீங்கன்னா 7 வயதிலே உலக சாம்பியன் பட்டத்தை பெற்றவர், 10வது வயதிலே இன்டர்நேஷ்னல் மாஸ்டர் பட்டத்தை பெற்றவர், 12வது வயதிலே கிராண்ட் மாஸ்டர் பட்டத்தை பெற்றவர், 17வது வயதில் ஜனாதிபதி கையில் அர்ஜுனா விருது பெற்றவர், உலக செஸ் சாம்பியனான மெக்னஸ் கார்ல்சன் என்றவரை 5 முறை வீழ்த்தியவர் இந்த பிரக்யானந்தா. இப்படி பிரக்யானந்தா பற்றி நம்ம சொல்லிகிட்டே போகலாம். அதே போல தான் அவங்க அக்கா வைஷாலினியும். இந்த 2 பேருமே, அதாவது அக்காவும் தம்பியும், இந்த 2 பேருமே இந்த உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு ஸ்போர்ட்ஸ் என்ற துறையில் ஒரு பெரிய சாதனையை பண்ணியிருக்காங்க. அதே போல் மக்களையும் நல்ல விதத்தில் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த விஷயத்துக்கும் நீங்கள் என்ன காரணமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? இவங்க இப்படிலாம் வந்தாங்க பார்த்தீங்களா, ஒரு கிரேட் பொசிஷனுக்கு வந்தாங்க பார்த்தீங்களா, ஒரு ஸ்போர்ட்ஸ் என்ற துறையில் ஒரு பெரிய சாதனையை பண்ணியிருக்காங்க. இதற்கும் என்ன காரணமாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இதற்கு என்ன காரணமாக இருக்கும்னா, அவங்க சரியாக இயங்குகிற குடும்பத்திலேருந்து வந்தவங்க. அவனுடைய பெற்றோர்கள் அவனை சிறு வயதிலேயே நல்ல விதத்தில் பேரண்டிங் பண்ணி அவன் எதில் டேலண்டாக இருக்கான், எதை நல்லா செய்கிறான் என்பதெல்லாம் பார்த்து அவனை லவ் பண்ணி அவனுக்கு பின்னாடி இருந்து ஒரு கிரேட் சப்போர்ட்டாக இருந்தாங்க பார்த்தீங்களா. அதுதான் இந்த அளவுக்கு அந்த 2 பிள்ளைகளையும் ஒரு பெரிய லெவலுக்கு கொண்டு வந்துச்சுன்னு சொல்லலாம். ரெண்டாவது அவங்களுடைய டேலண்ட்டோ அவங்களுடைய ஸ்கில்லோ இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்குன்னு சொல்லலாம்.